விருச்சிகம் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் குருவோடு சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிட்டு அமர்கின்றது. அப்போது இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமண ஸ்தானத்தோட அதிபதி, கூட்டாளிகள் ஸ்தானத்தோட அதிபதி. அதே நேரத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போயிட்டு எட்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர இருக்கின்றது இந்த இருபத்தி ஆறு நாட்கள். ஸோ என்ன பலன், எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போயிட்டு எட்டில் மறைகின்றது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் எட்டு தான். அப்போது திருமண ஸ்தானத்தோட அதிபதி போயிட்டு எட்டில் மறைகின்றது. ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போது வலியோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது சொத்துக்கள் கிடைக்கும், கணவன் அல்லது மனைவியினுடைய அந்த சொத்துக்கள் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு வழக்கு ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது ஒரு வேலையோ, அதாவது கணவன் மனைவிக்கு ஒரு வேலையோ அல்லது ஒரு சொத்தோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
அப்போது இந்த எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ குரு சுக்கிரன் இணைவு, இரண்டு பணக்கார கிரகங்கள் இணைகின்றது. அப்போது மறைந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன? ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருந்து நல்லதொரு பணம் என்பது வரும், பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, லாட்ரி வரக்கூடிய அமைப்பு, அல்லது இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது எப்போவோ கொடுத்து வைத்த ஒரு இடத்துல கொடுத்து வைத்த பணம் வரலை வரலன்னு சொல்கிறோம்ல, திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இப்படி மறைந்து இருந்து வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அது சக்ஸஸ் கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு அப்படிங்கிறது இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த குரு பகவான். தனகாரக கிரகம் குரு. சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரகன். இந்த ரெண்டு பேரும் இணைந்து தனத்தில் பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல பார்க்குறாங்க. எங்கு பார்க்குது அப்படின்னா தனஸ்தானத்தை பார்க்கின்றது. அப்போது பொருளாதார உயர்வு உண்டு. நீங்கள் எந்த தொழில் எந்த வேலை எதில் இருந்தாலும் இந்ததொரு காலகட்டம் அப்படிங்கிறது பணம் செட்டில் ஆகக்கூடிய, அல்லது பணத்தால் நீங்கள் எதையெல்லாம் வாங்கணும், குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாத்தையும் வாங்கலாம். ஸோ பணம் அப்படிங்கிறது உண்டு. அதே சமயத்தில் விரயமும் உண்டு. எட்டில் இருக்கா, அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் அதிபதியா, அப்போ பணமும் வரும், விரயமும் ஆகும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு அமைப்புக்கு ஏற்ப ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு? வேலையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வேலை இல்லை என்று இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் வேலை கிடைச்சிரும். அப்போ என்னென்னா பணம் கிடைக்கும், பணம் கொடுக்கணும். அப்போ பணம் கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் வேலையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, ஓகே. அடுத்து இந்த எட்டில் போயிட்டு இரண்டு சுபகிரகங்கள் எட்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிருக்கிறதுனால என்ன, உங்களை உங்கள் ஊரை விட்டு வெளியில் நகர்த்துவார். அவ்வளோதாங்க, உங்கள் ஊரை விட்டு வெளியில் நகர்த்தும். அப்போது வேலைக்காக தொழிலுக்காக ஊரை விட்டு சொந்த ஊரை விட்டு நகர்தல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத தருகின்றது. அப்போ எங்கே ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் அப்படிங்கிறது உண்டு. அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். விசா கிடச்சிரும், திடீர்னு வேலை கிடச்சிரும், திடீர் வெளிநாட்டு பயணம், இது எல்லாமே இந்த இருபத்தி ஆறு நாளில் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அப்போது வெளிநாட்டு முயற்சியில் இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வலிகளோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது கடன் இருக்குது, கடன் தீர்ப்பதற்கான ஒரு முயற்சிகள் அப்படிங்கிறது இறங்குவீங்க, அது சக்ஸஸ் கொடுக்கும். அல்லது எதிர்ப்பு, பகை, இது நமக்கு வேண்டாம்ப்பா, வம்பு வழக்கு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்குது, பட் அதுலேருந்து சொல்யூஷன் ஏதாவது கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் இறங்குவீங்க. எதிரிகள் விலகிடுவீங்க, அதாவது ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகுவீங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்துக்கு வருவோம், அது ரொம்ப கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்குங்களா, அப்போ குரு சுக்கிரன் ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது சுகர் ஹெல்த்தை பார்த்து வச்சுக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்கும். ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிறு ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். சுக்கிரன் போயிட்டு எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால காதலில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். காதலில் பிரச்சனை, கருத்து வேறுபாடு என்பது வராமல் பார்த்து கொள்வது என்பது நல்லது அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சுக்கிரன் இதே மாதிரி ஆறாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ இருக்கார் அப்படின்னா பாருங்கள். அந்த சுக்கிரன் குருவோடு இருக்கார், கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள். அந்த குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் தொடர்போ அல்லது ஒரு பார்வையோ எப்படியோ இருந்துச்சு அப்படின்னா சுகர் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அல்லது சுக்கிரனுடைய சந்திரன் இணைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சுகர். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது சுகர் வருவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்போ சரியான ஒரு உணவு, உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த பாக் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து ஜூலை மாதம் இருபத்தி ஆறில் இருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுவாருங்க. செவ்வாய் அப்படிங்கிறது லக்னம், உங்களுடைய ராசி. அப்போது நீங்கள் ஹெல்த் விஷயத்தில் அந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். செவ்வாய் ஆறுக்குரியவன். செவ்வாய் ஆறுக்குரியவன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் சரி அல்லது மனைவிக்கும் சரி ஏதாவது ஹெல்த்து அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் சண்டை சச்சரவு போகாமல் பார்த்துக்கொள்வது, மனைவியை நன்றாக பார்த்துக்கொள்வது. மனைவி நன்றாக பார்த்து கொண்டாலே உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த போவது கிடையாது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் ராகுவினுடைய ஒரு நட்சத்திர சாரத்தில், அதாவது திருவாதிரை நட்சத்திர ஸ்தானத்தில் இவர் பயணம் பண்ணுறாரு சுக்கிர பகவான். ஸோ அப்போது ராகு நான்காம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த துரு காலகட்டத்தில் வீட்டில் வீட்டையெல்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு உருவாகும். வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அதில் முக்கியமாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
இரவு நேர பயணங்கள் இது எல்லாத்தையுமே தவிர்த்துடணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. ராகு நான்காம் இடம் என்கின்ற ஒரு வாகன ஸ்தானம், அந்த ஒரு இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறதை தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த சுக்கிரன் எட்டில் இருந்து ராகுவோட நட்சத்திரத்தில் பயணப்படும் போது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு நல்லது. அதில் எந்ததொரு கெட்டதும் உங்களுக்கு உருவாக்க போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டுமே சுபகிரகங்கள், பணக்கார கிரகங்கள். ஆனால் உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுவார். அப்போது ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்டது. அப்போது குரு வந்து கிழக்கு நோக்கி போனார் அப்படின்னா சுக்கிரன் வந்து மேற்கு நோக்கி போவார். அப்போ என்னென்னா எதிர்த்தன்மை அப்படிங்கிறது இருக்கும், கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அப்போ குடும்பத்தில் கருத்து வேறுபாடு வராமலும் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.